இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பூஜை சாமி, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து திருநீர் பூசி விடுவாங்களுக்கு, அவ்வளோதான். சன்ன குரல்ல பேசுவான். அவனுக்கு வாழணும்னு ஆசை, அம்மாவை போய் பார்க்கணும்னு ஆசை, அதுக்காகவே தான் வழிபாடை இது பண்ணுவான். என் தங்கை கேட்ட மாதிரி மீதி இருக்கிற எங்கள் பிள்ளைகளையாவது எங்கள் உயிரோட ஒப்படைச்சிருங்க, விட்டுருங்க, எங்கேயாவது போய் வாழ்த்து. அவனுக்கு விரும்பி நீங்கள் இலங்கைக்கு கூட அனுப்பிடுங்க, மூணு பேரும் இலங்கைக்கு அனுப்பிடுங்க. அங்கேருந்து அவன் விரும்பிய நாட்டுக்கு கூட வீசா எடுத்து பறந்துக்கிட்டோம்.
உயிரோட அனுப்புங்க. இது மாதிரி ஸ்ட்ரெச்சர்லாம் அனுப்பிச்சுடாதீங்க.
நான் உயிரோட அனுப்பி. இப்போ இந்த நாலு மாச காலமாக அவனுடைய தவிப்பு த கடைசியாக ஒரு முறை தன் தாயை பார்க்கணுங்கிறதான். அதுக்குதான் திரும்ப திரும்ப நாங்கள் போராடணும். இந்த முறை போராடி திரு திருச்சி இல்லை சிறப்பு முகாம் அந்த இதில் இவனை விடுதலைக்கு கேட்டு போராடும் போது நான் தான் சொன்னேன், தயவு செய்து அனுப்பி வைங்க. அது நீதிமன்றமே இருபத்தொன்பதாம் தேதிக்குள்ளே அனுப்புங்கன்னு சொல்லி, அது பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லும்போது இன்னைக்கு இரவு அனுப்பலான்னு இருந்தோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சுங்கும் போது ஏதோ இது திரைப்படங்கள்ல வர உச்சக்கட்ட காட்சி மாதிரி இருக்கு. எல்லாம் செஞ்சு கடைசியாக இது எப்படி இது வந்து இதை நாங்கள் யாரையும் இப்போ நியாயமா ஒரு கொலை, இது சட்ட கொலை, இது அப்படிதான் சொல்லணும், சட்டப்படி இது ஒரு கொலை. மீதி இருக்கிறவங்களையாவது இதெல்லாம் பேசி கொண்டிருக்காம கருணை அடிப்படையில் அன்பின் அடிப்படையில் நீங்க அணுகணும். அதுதான் மீதி இருக்கிற பிள்ளைகள். இப்போ அண்ணன் ஜெயக்குமாருக்கெல்லாம் கண் பார்வை போயிடுச்சு, அது அதே மருத்துவத்தை முறையை கொடுக்கல, அவசர அவசரமா பண்ணி அது பார்வை சரியா வரல. தம்பி பயாசுக்கு உடம்பு முடியல. அதுக்கப்புறம் முருகன், மூணு பேருமையாவது அவங்கவுங்க. இப்ப ஜெயக்குமாருக்கெல்லாம் அவங்க மனைவி இந்த இந்த மண்ணின் மகன். தம்பி முருகன் எப்படி எங்க அக்கா நல்லி இந்த ஊர் மகளை திருமணம் பண்ணாரோ அதே மாதிரி அவன் இந்த ஊர்ல இருக்கிற பெண்ணை தான் அவர் நேசிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டார். அவர் விடுதலை பண்ணீங்கன்னா நேரா அந்த வீட்டுக்கு வருவார், இல்லை விரும்பிய நாட்டுக்கு செல்வார். அதனால அவரெல்லாம் விடுதலை செய்யறதுல எந்த சிக்கலும் இல்லையே. இப்போ என் தம்பிக்கு எங்க அம்மா அப்பா இருந்தாங்க, நேரா வந்துட்டாரு, எந்த பிரச்சனையும் இருக்கா? இப்போ என் தம்பிக்கு எங்க அம்மா இருந்தாங்க, என்ன இப்ப என்ன இருக்குது சொல்லுங்க, எங்களால என்ன பிரச்சனை வருது? அவங்க எங்க இருக்காங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. நாங்களே விசாரிச்சுக்கிறோம், அறிவு எப்படி இருக்கா, ரவி எப்படி இருக்கா, அக்கா என்ன பண்றாங்க. நீங்க தயவு செய்து மீதி இருக்கிற மூணு பேரையும் இந்த நிலைமைக்கு தள்ளாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டு தயவு செய்து அவங்கவுங்க விரும்பிய நாட்டுக்கு அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு அது அவங்களையாவது உயிரோடு எங்களுக்கு ஒப்படைங்கன்னு சொல்றோம். அதுக்காக தான் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் போராடி இருக்கோம். சாவு ஒண்ணுதான், மரணம் தான். உடல்ல இருந்து உயிர் பிரிகிற விடுதலையை நாங்க கேட்கல.
நான் ஜெயக்குமாரோட ஒய்ஃப் பேசுறேன். தயவு செய்து உயிரோடு இருக்கும் போது வச்சா அவரை நல்லபடியாக அனுப்பிச்சு வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
இந்த ஊர் தான் எங்க என் தங்கச்சி, அதை நீங்க அனுப்பி விட்டுடலாம். இது ஒரு கொடுமையானது. எங்க புள்ள பார்த்திபன் திருமணத்துக்கு கூட நீங்க வந்து அவர் வர முடியல. எவ் எவ்வளவு கொடுமையா இருக்கும் பாருங்க.
அவர் சொந்த நாட்டுக்கு அமுச்சு வச்சிருங்க. அவர் பிறந்து வளர்ந்த சொந்த நாட்டுக்கு அமுச்சு வைங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. அவங்க அம்மா முகத்தையாச்சும் கடைசியா ஒரு முறை அவர் பார்க்க வைங்க.
வேற நாங்க என்ன உங்களுக்கு சொல்றது? சட்டம் மனிதர் அது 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 இப்ப பேசி என்ன இருக்கு இப்ப?
சிகிச்சையே வேண்டாங்க. அவரை நல்லபடியா அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்க எங்க ஆசைப்படுறாங்களோ அந்த நாட்டுக்கு அமுச்சு விட்டுருங்க.
அவனுக்கு அவனுக்கு ஒரே சிகிச்சை தாங்க. இப்ப கடைசியா ஒரு என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா என்னை நீ விடவே இல்லையே.
உங்க ட்ரீட்மெண்ட்டும் வேணாம், உங்க எதுவுமே வேணாம் எங்களுக்கு.
இப்ப அண்ணனை ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னா என்னை விடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன அவனை தூக்கிட்டு ராவோட ராவா அப்படி அனுமார் மாதிரி தூக்கி கொண்டு இலங்கையில இறக்கி விட போறேன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அம்மாவை ஒரு தடவை பார்த்துட்டு அந்த இப்ப பாருங்க, இப்ப எங்க என் புகழேந்தி கூட அதான் சொல்றாரு, நாளைக்கு இன்னைக்கு ஒருவேளை உயிரோடு இருந்தான்னா இரவு போயிடுவான், காலையில அம்மா பார்த்து செத்துட்டானா கூட எங்களுக்கு சரி, அவன் க கடைசி ஆறு நாலஞ்சு மாசமா அதே ஒரு கனவு தான், அதை கூட நாங்க செய்ய முடியல. இதுக்கு எத்தனை வருஷம் போராடி இருக்கோம் நீங்க பாக்குறீங்க. ஒரு தலைமுறையை தாண்டி தண்டனை வச்சிருக்கோங்க. ஒரு தண்டனைங்கிறது அதிகபட்சம் என்ன சிறையில் என்ன பத்து ஒரு ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு பத்து ஆண்டு பத்து ஆண்டுக்கு மேல தண்டனை விட்டு எல்லாரும் விடுதலை செய்யலாம்னு ஒரு வரைவு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அது ராஜீவ் கொலை குற்றவாளிகளுக்கும் இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கும் பொருந்தாதுன்னு போடுறீங்க. இந்த விடுதலையை நீங்க வாங்குனீங்களா? யாராவது எங்களுக்கு உதவுனீங்களா? அவன் என் தம்பி, அவனா உள்ள சிறைக்குள்ள இருந்து சட்டத்தை படிச்சு நுணுக்கங்களை கற்று அங்கிருந்து யாரு இது மாதிரி வழக்குகளை எங்கெங்க விடுதலை பண்ணிருக்காங்கன்னு ஆய்வு செய்து அவனா போட்ட வழக்குல எங்க ஆளுகள்லாம் நின்று வா வாதாடி அவன் பெற்றுக்கொண்ட விடுதலை தான் இது. எங்க நாங்க எங்க நீங்க எங்க விடுதலை செஞ்சீங்க? அவன் விடுதலை செஞ்சு வரும்போது பக்கத்துல நின்று படம் எடுத்துக்கிட்டீங்க எல்லாரும். ஆ, நாங்களா போராடி பெற்றோம், நீங்க தரல. இது எப்படி சாந்தன அம்மாவுக்கு வந்து உயிரற்ற உடலை அனுப்பி வைக்கிறதுக்கா நாங்க இவ்வளவு பேர் இவ்வளவு போராட்டம் பாருங்க.
அந்த நிலைமை இருக்க மூணு பேருக்கும் வந்துடக்கூடாது.
அவ்வளவு அதிர்ந்து பேச மாட்டான், பக்கத்துல இருந்து தான் பேசுவான் என் தம்பிகளுக்கு. அது எங்களுக்கு கேட்காது. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பூஜை சாமி, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து திருநீர் பூசி விடுவாங்க எங்களுக்கு, அவ்வளவுதான். சன்ன குரல்ல பேசுவான். அவனுக்கு வாழணும்னு ஆசை, அம்மாவை போய் பார்க்கணும்னு ஆசை, அதுக்காகவே தான் வழிபாட இது பண்ணுவான். ஏ அதுல என்னன்னா நம்ம தலைமை மருத்துவர் சொல்றாங்க, இந்த பயாப்சி அந்த மாதிரி எடுத்து எதனால கல்லீரல் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சோதிச்சு அதுக்கு உரிய மருத்துவத்தை நம்ம கொடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது உங்க தம்பி ஒத்துழைக்கல, பயந்துட்டாரு, நான் தனியா இருக்கேன், எனக்கு அதனால நீங்க ஏதாவது ஆயிரும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், யாரு சிறப்பு பிரிவில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் உயிர் போகும்போது தனியா இருக்கிற நோயாளிகளுக்கு வந்து அந்த அச்சம் வரும். அது அது அந்த பயத்துல அவன் ஆயிட்டான். யாருமே இல்லை, யாருமே இல்லை. அம்மாவோ தம்பி அம்மா இருந்தா அம்மாவுடைய முகத்தை பார்க்க ஒரு ஆறுதல் இருந்திருக்கும். அதனால அவன் ஒத்துக்கல. அது ஒத்துக்கிடாதனால நாங்கள் உரிய மருத்துவத்தை தர முடியாமல் போயிடுச்சு. சும்மா அதை தடுக்கிறது தான் பண்ண ஒழிய இதனால அது வந்துச்சு, கல்லீரல் பாதிக்கப்பட்டிருந்தது, அதுக்கு உரிய மருத்துவத்தை கொடுத்து அதை சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இப்போதான் சொல்லி வருத்தப்படுறாங்க. அது ஏன்னா அவனுக்கு வாழணும்னு ஆசை, அம்மாவை பார்த்துடணும்னு ஆசை. அவ அவனுக்கு என்னன்னா ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு அலைபேசியை போட்டு எனக்கு அம்மாவை பேச வைக்கணும். இப்போ இங்கே இருக்கும்போது அம்மாட்ட பேச முடியாதுன்னு அம்மா காது கேட்காது. புரியுதுங்க? எப்படியெல்லாம் துயரங்கள் துரத்தி அடிக்குது பாருங்க எங்களை. இது ரொம்ப வலி, இது என்ன பண்றது? ஆனாலும் என் தங்கை கேட்ட மாதிரி மீதி இருக்கிற எங்க பிள்ளைகளையாவது எங்கள் உயிரோட ஒப்படைச்சிருங்க, விட்டுருங்க, எங்கேயாவது போய் வாழ்த்து. அவனுக்கு விரும்பி நீங்க இலங்கைக்கு கூட அனுப்பிடுங்க, மூணு பேரும் இலங்கைக்கு அனுப்பிடுங்க. அங்கிருந்து அவன் விரும்பிய நாட்டுக்கு கூட வீசா எடுத்து பறந்துக்கிட்டோம்.
உயிரோட அனுப்புங்க, இது மாதிரி ஸ்ட்ரெச்சர்லாம் அனுப்பிச்சிடாதீங்க.
நான் உயிரோட அனுப்பி அனுப்பிடுங்க. அதுதான் அதுதான் இது. இப்போ வந்து அவ சாந்தனை மேல நேசம் கொண்டு இருக்கிற தமிழ் குடி நாங்கள் பிள்ளைகள் நிறைய இருக்கிறோம், எங்க சொந்தங்கள். அவனுக்கு அரசு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு இந்த உடற்கூறு ஆய்வுலாம் நீங்கள் செய்யணுன்றீங்க. அது நம்ம நீங்கள் அதில் நாங்கள் ஒன்றும் தலையிடலை. ஒரு இடத்த கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அவரை வச்சு நாங்கள் ஒரு வணக்கத்தை மரியாதை செஞ்சு இறுதி பயணத்தை அவனை அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்கள் உதவணும். அதையாவது எங்களுக்கு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மரணம், இந்த சாவு உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். நாங்கள் அதை தான் உங்ககிட்ட இந்த நேரத்தில் உங்ககிட்ட அன்போடு நான் கெஞ்சி கேட்டுக்கிறது. மீதி இருக்கிற மூணு பேரையும் எங்களுக்கு இதை ஒட்டி விடுதலை செஞ்சிருங்க, தயவு செய்து விடுதலை செஞ்சிருங்க. இன்னும் காலம் கடத்துறது மானுடம் இருக்கா, கருணை இருக்கா, அன்பு இருக்கான்னு சந்தேகிக்கிற அளவுக்கு வந்துடும். இதுக்கு மேலே இதை தாமதிக்காமல் நீங்கள் விடுதலை செய்யணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள்.